தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசு மட்டும்தான் நாட்டை ஆள வேண்டும், மற்ற எல்லா பதவிகளிலும் அங்கம் வகிக்கணும், அலங்கார பதவியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு. இது கரெக்டு தான். ஏன்னா மக்கள் நம்மளுக்கு இவங்க வேணும், இவங்க கொண்டு வர திட்டங்கள் தான் வேணும்னு ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அவங்கள பிளாக் பண்ணிட்டு நியமன பதவியில் இருக்கவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு வேலை செய்ய வச்சா அவங்க அவங்களுக்கு தோணுனது செய்வாங்க. அப்போ மக்கள் மத்தியில் இயல்பாக யாருக்கு அதிருப்தி வரும்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மேலே தான் அதிருப்தி வரும். நீங்கள் நல்லது செய்வோம்னு உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நீங்கள் எதையும் செய்யாமல் உட்காந்துருக்கிறீங்க, எங்களுக்கு நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல எதிரான விஷயத்தை செய்கிறீங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட தான் அந்த ஆளும் கட்சி மேலே கோபம் வரும். ஸோ அதனால் இன்னைக்கு கோர்ட் தீர்ப்பானது என்ன சொல்லியிருக்குதுன்னா, பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர்கள் நியமிக்கிறது வந்து முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்குது, அரசுக்கிட்ட தான் இருக்குது, ஆளுநர்கிட்ட இல்லை. ஆளுநர் வெறும் போஸ்ட்மேன் தான் அப்படின்னு இருக்குது. இதுக்கு ஆளுநர் கடுப்பானது மட்டும் இல்லாமல் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் மேலும் கடுப்பாயிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் சட்டத்தை மீறி இவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னா, ஊட்டியில் ஆளுநர் வந்து தான் ஒரு தனியாக ஒரு கூட்டம் போட போகிறதா பேசியிருக்கிறாரு. ஆனால் முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, ராஜ்பவனுக்கும் தந்தி அனுப்பிச்சிட்டாங்க, இது செல்லாது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் கோர்ட்டு தீர்ப்பை காட்டி வேந்தர்களுக்கான மாநாடு நடந்துட்டு இருக்கு. ஸோ இனிமேல் பல்கலைக்கழகங்களுக்கு முதலமைச்சர் தான் வேந்தராக இருப்பார். ஏன் முதலமைச்சர் தான் இருக்கணும்னு நினைக்கிறோம்னா, இந்த அலங்கார பதவியில் இருக்கவங்களா பிஜேபி ஆர்எஸ்எஸ் சிந்தனை கொண்டவங்க. இவங்க பல்கலைக்கழகங்கள் உட்காந்துட்டு மத வெறுப்பு பேச்சு பேசுவாங்க, தீண்டாமை ஆதரித்து பேசுவாங்க. அதனால் இவங்களையெல்லாம் அந்த இடத்துல வச்சிருக்கிறது என்னமோ நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான்.